ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான பாலின வன்முறை தடுப்பு தினமாக ஐநா சபை அனுசரிக்கின்றது. இதை முன்னிட்டு Sakshi நிறுவனம் விழிப்புணர்வு பேரணி கோத்தகிரியில் ஏற்பாடு செய்தது. இந்த பேரணியில் நீலகிரி மாவட்டத்தின் சட்ட பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளர் நீதிபதி திரு பாலமுருகன் தலைமை வகித்தார். இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான வன்முறையை எதிர்கொள்ள தேவைப்படும் சட்ட ரீதியான உதவிகளை பற்றி நீதிபதி எடுத்துரைத்தார். பின்பு இந்த பேரணியை திரு பாலமுருகன் மற்றும் கோத்தகிரி பேரூராட்சி தலைவர் திருமதி ஜெயக்குமாரி இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த பேரணியில் ஐசிடிஎஸ் பணியாளர்கள், மாவட்ட சமூக நலத்துறை பணியாளர்கள், ஐலண்ட் அறக்கட்டளை, கேர் அறக்கட்டளை, இசை அறக்கட்டளை, மழைவாழ் மகளிர் மேம்பாட்டு சங்கம், அப்துல் கலாம் நினைவு அறக்கட்டளை, அன்பு அறக்கட்டளை, என்டிஎஸ்எல்எஃப், கீஸ்டோன் ஃபவுண்டேஷன் போன்ற தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும், ப்ளூ மவுண்டைன் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம், எம்சிசி சமுதாய கல்லூரி மற்றும் பொதுமக்கள் சுமார் நூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். பெண்கள் உரிமை மற்றும் வன்முறையை பற்றி முழக்கங்கள் பேரணியில் எழுப்பப்பட்டன. பேரணியானது காமராஜர் சதுக்கத்தில் தொடங்கி ராம்சண்ட் மார்க்கெட் பேருந்து நிலையம் வழியாக சென்று ஜீப் திடலில் முடிவு பெற்றது. இந்த பேரணியை Sakshiயின் பெண்கள் பாதுகாப்பு நிதியின் தென்னிந்தியாவின் திட்ட மேலாளர் திரு வினோபா மற்றும் அவர் குழுவினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இருக்கு. இது இந்த இந்த லீகல் சர்வீஸ் கமிட்டியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து லீகல் நான் லீகல் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையா நாங்க பிரிப்போம். லீகல் அப்படிங்கிறது எனக்கு வந்து நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்கை வந்து நான் வந்து நடத்தணும், எனக்கு வந்து போதிய வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல நீங்க அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கும் நீங்க வந்து சட்ட உதவி மையத்தை நாடி நீதிமன்றத்துல வழக்கு நடத்துறதுக்கும் நீங்க வந்து எம்பேனல்ல பார்க்கலாம். இப்போ மே இப்போ.
கூட்டமைப்பு சார்பில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது ரொம்ப ஒரு மகிழ்வான தருணம். உண்மையாலுமே பெண்கள்.